கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டிலே ஒரு தெருவின் வழியாக போலீசார் ரோந்து சென்று கொண்டிருக்கும் போது அங்கே மூன்று வயது சிறுவன் ஒருவன் தனியாக நடந்து செல்வதைக் கண்டு அவன் வீட்டை விட்டு வெளியே வந்து வழிதப்பி விட்டான் என்பதை அறிந்து அவனை தூக்கி கொண்டு, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார்கள். அவனால் சொல்ல முடியவில்லை. உன்னுடைய வீடு எங்கே காட்டு என்று கேட்டார்கள். அப்பொழுதும் அவன் அவர்களை பார்த்து சிரித்தானே அன்றி தன்னுடைய வீட்டிற்கு வழி சொல்ல முடியவில்லை. உன்னுடைய பெயர் என்ன என்று சொல்லி கேட்டார்கள். காணாமற் போனவன் என்று சொன்னான். என்ன காணாமற் போனவன் என்ற பெயரா? அவனுக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் எல்லாம் கொடுத்து நைஸாக உன்னுடைய பெயர் என்ன என்று விசாரித்தார்கள். சாக்லேட் ஐஸ்கிரீம் எல்லாம் செலவழிந்ததே தவிர திரும்பவும் என்னுடைய பெயர் காணாமற் போனவன் என்று சொன்னான். அந்த நாட்டிலே கிறுக்குத்தனமான பெயர்கள் வைப்பது சாதாரண விஷயம்தான். ரெயின் வாட்டர் என்று பெயர் வைத்திருப்பார்கள். அப்படின்னா மழை தண்ணீர் என்று ஒருவனுக்கு பெயர். வுட் ஹட்டர் என்று பெயர் வைத்திருப்பார்கள். மரமண்டையன் என்று அர்த்தம். பிளாக் பீ என்று பெயர் வைத்திருப்பார்கள். அப்படின்னா கருப்பு பட்டாணி கடலை என்று அர்த்தம். இப்படிலாம் கிறுக்குத்தனமான பெயர்கள் அங்கே உண்டு. ஆனால் காணாமற் போனவன் என்று இவன் சொல்லுகின்றானே, அது எப்படி இருக்க முடியும் என்று அவர்கள் குழம்பிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் வந்தது. என்னுடைய மூன்று வயது மகன் கதவை திறந்து கொண்டு வெளியே போய்விட்டான், எங்கு தேடியும் காணவில்லை, அவனை கண்டுபிடித்து தாருங்கள் என்று சொல்லி வீட்டு முகவரியோடு ஒரு அம்மா போன் பண்ணினார்கள். அவன் பெயர் என்ன என்று கேட்டார்கள். காணாமற் போனவன் என்று சொன்னார்கள். அப்படியானால் பையன் கிடைத்து விட்டான், நீங்கள் அவனை வந்து வாங்கி செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். நாம் இந்த உலகத்திலே வினோதமான பெயர்கள் உண்டு. வேதாகமத்திலும் அநேக காரண பெயர்கள் உள்ளவர்களை நாம் பார்க்கின்றோம். ஆதியாகமம் இருபத்தி ஏழு முப்பத்தி ஆறு. அப்பொழுது அவன், அவன் பெயர் யாக்கோபு எனப்படுவது சரியல்லவா? இத்தோடு ரெண்டு தரம் என்னை மோசம் போக்கினான் என்றான். ஆம், யாக்கோபு என்றால் எத்தன் என்று பெயர். அந்த பெயர் கேட்டபடிதான் அவன் நடந்து கொண்டான் என்று அவனுடைய அண்ணன் சொல்லுகின்றான். ஒன்னு சாமுவேல் இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு, அவன் பெயர் எப்படியோ அப்படியே அவனும் இருக்கிறான். அவன் பெயர் நாபால், அவனுக்கு பைத்தியமும் இருக்கிறது. அவனுடைய பெயர் எப்படியோ அப்படியே இருக்கிறான் என்று அவனுடைய மனைவி சொல்லுகின்றாள். ஆம், வித்தியாசமான பெயரை உடையவர்கள், பெயருக்கேற்ற பொருத்தமுடையவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் நமக்கு கர்த்தர் ஒரு பெயரை கொடுத்திருக்கின்றார். அது என்ன பெயர்? ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது என்று பாருங்கள்.
நாம் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகின்றோம். இதை விட ஒரு சிறந்த நாமத்தை நாம் அடைய முடியாது. நாம் கிறிஸ்தவர்கள், அவரை தலையாக கொண்ட திருச்சபையின் அங்கத்தினர்கள், நாம் தேவனுடைய பிள்ளைகள். நாம் ஒவ்வொருவரும் தேவனை முகமுகமாய் சந்திக்கும் போது கர்த்தர் நமக்கென்று தனித்தனியான பெயர்களை தருகின்றார். ஏசாயா அறுபத்தி ரெண்டு ரெண்டு, கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான பொறிகளையும் அந்த கல்லின் மீது எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே என்று வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன் என்று எழுது. நாம் கர்த்தர் தரும் அந்த புதிய நாமத்தை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாயிருக்கின்றோமா? அவரை விசுவாசித்து அவரை பற்றிக் கொள்ளுகிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து தேவகுமாரனை பற்றிக் கொள்வோமாக. ஆமேன்.